ஹாய் வியூவர்ஸ், விலங்குகள் கிட்ட இருக்கிற சில வித்தியாசமான குணங்களை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுலயும் பாண்டா குரங்குகள் எல்லாம் செய்யற சேட்டைகளை பார்த்து கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க தமிழ் இன்ஃபோ ஷேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல உள்ள பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. நம்ம முதல்ல பார்க்க போறது பாண்டா. பாண்டா மாதிரி ஒரு சேட்டை பிடிச்ச விலங்க பார்க்கவே முடியாது. நிறைய பேர் குங்ஃபு பாண்டா கார்ட்டூன் படங்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க. உண்மையிலேயே பாண்டாக்கள் அந்த கார்ட்டூன்ல வர மாதிரி தான் நிறைய காமெடி பண்ணும். இந்த வீடியோல பாருங்க, இந்த பாண்டா ஆளே இல்லைனாலும் தனியா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. இவர் ஒத்த கையில கம்பியை புடிச்சுக்கிட்டு நிக்கிற மாதிரி இந்த பாண்டா ஒத்த கையிலேயே இந்த கம்புல தொங்கிக்கிட்டு இருக்கு. இவர் காலை விரிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியே இந்த பாண்டாவும் காலை விரிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்குது. இது கூட பரவாயில்லங்க, இவர் தலையில அடிச்சு கட்டையை உடைக்கிற மாதிரியே பாண்டாவும் மூங்கில் மரங்களை தலையில வச்சுதான் உடைக்கும். பாண்டாக்கள் மட்டும் இல்லாம கரடிகளே இப்படி அடிக்கடி எதையாவது வித்தியாசமா பண்ணிக்கிட்டே தான் இருக்குங்க. விட்டா இந்த கரடி புரூஸ்லியே மிஞ்சிடும் போல. ஆனா கரடி இனத்திலேயே பாண்டாக்கள் தான் பயங்கர சேட்டை புடிச்சதுங்க. இந்த பாண்டா செய்யற வேலையை பாருங்க, வேணும்னே எழுந்திருச்சு போய் கீழே படுத்துட்டு இருக்கிற பாண்டா மூஞ்சிலேயே கக்கா போகுது. இதே மாதிரி இந்த பாண்டா வேணும்னே கீழே படுத்துட்டு இருக்கிற பாண்டா மேல உச்ச போய் எழுப்பி விடுது. இந்த மாதிரி பாண்டாக்கள் எப்பவுமே ஏதாவது சேட்டை பண்ணிக்கிட்டே தான் இருக்குங்க. பொதுவா எல்லா விலங்குகளும் மேல இருந்து கீழே விழுந்துச்சுங்கன்னா அடிபட்டுருச்சேன்னு கொஞ்சமாச்சும் ரியாக்ஷன் கொடுக்குங்க. ஆனா பாண்டாக்கள் எவ்வளவு உயரத்துல இருந்து கீழே விழுந்தாலும் எந்த ரியாக்ஷனுமே கொடுக்காது, கத்த கூட செய்யாதுங்க. பாண்டாக்களுக்கு இந்த மாதிரி உருண்டுகிட்டே போறதுன்னா ரொம்ப பிடிக்கும். சும்மாவே அடிக்கடி இந்த மாதிரி உருண்டுகிட்டே இருக்கும். பாண்டாக்களுடைய முக்கியமான வேலையே திங்கிறதும் தூங்குறதும் தான். இதெல்லாம் பார்த்துட்டு பாண்டா அமைதியான விலங்குன்னு நினைச்சு பாண்டா கிட்ட போய் இதுங்களை தொந்தரவு பண்ணிடாதீங்க. இதுங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா ரொம்பவே அக்ரெசிவா நடந்துக்குங்க. அடுத்தது monkey. உலகத்துல உள்ள உயிரினங்கள்லயே மனிதர்களுக்கு அடுத்ததா குரங்குகள் தான் ரொம்பவும் ஒரு புத்திசாலியான உயிரினம். நம்ம செய்யற நிறைய விஷயங்களை குரங்குகள் நம்மள பார்த்து தானாவே கத்துக்கும். இந்த குரங்கு எப்படி ஸ்கேட்டிங் பண்ணுது பாருங்க. குரங்குகள் ஐஸ் ஸ்கேட்டிங் கூட பண்ணிருக்கு. சூப்பரா சைக்கிளும் ஓட்டும், பைக்கும் ஓட்டும். ஓரங்குட்டான் குரங்குகள் காரு கூட ஓட்டுங்க. குரங்குகளுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே மத்த விலங்குகள் மேல ஏறி சவாரி பண்றதுதான். எந்த விலங்கு பார்த்தாலும் அந்த விலங்கு மேல ஏறி ஜாலியா சவாரி பண்ணுங்க. இதே மாதிரி குரங்குகளுக்கு போர் அடிக்கும் போது மத்த விலங்குகளை வெறுப்பேத்தி விளையாடும். சும்மா ஜாலிக்காகவே எல்லா விலங்குகளையும் வெறுப்பேத்தி வெறுப்பேத்தி விளையாடும். இந்த குட்டி குரங்கு செய்யற சேட்டையை பாருங்க. இந்த மாதிரி தான் குரங்குகள் இதுங்களுக்கு போர் அடிக்கும் போதெல்லாம் மத்த குரங்குகளை வெறுப்பேத்தி விளையாடும். மனிதர்களை பார்த்து குரங்குகள் டீ குடிக்க கூட கத்துக்குச்சுங்க. நம்ம எப்படி டீ காஃபில பிஸ்கெட் பண்ணெல்லாம் தொட்டு சாப்பிடுவோமோ அதே மாதிரியே இந்த குரங்குகளும் சாப்பிடுது. இது மட்டும் இல்லாம மனிதர்கள் செய்யற நிறைய வேலைகளை குரங்குகள் அப்படியே செய்யும். ஆனா அதுவே நம்ம குரங்குகளை ஏமாத்தணும்னா இதுங்களுக்கு பயங்கரமா கோவம் வரும். அந்த நேரத்துல நம்ம இதுங்க கையில மாட்டினோம்னா நம்மள ஒன்றுலன்னு பண்ணிடுங்க. அடுத்தது ரைனோசரஸ். இப்ப உலகம் முழுக்க மொத்தமாவே இருபத்தி ஏழாயிரத்துக்கும் கம்மியான ரைனோசரஸ்கள் தான் இருக்குது. ஏற்கனவே சில ரைனோசர்கள் இன்னும் அழிஞ்சே போயிடுச்சு. பொதுவா ரைனோசர்கள் இந்த மாதிரி ஒன்னோட ஒண்ணு நேருக்கு நேரா முட்டி தான் அதோட பலத்தை காட்டும். இதுங்க யானையை பார்த்து கூட பயப்படாதுங்க. இந்த ஒரு ரைனோசரஸ் நாலு யானைகளை பயமுறுத்துது. எந்த விலங்கா இருந்தாலும் இது அசால்ட்டா முட்டி தள்ளிடும். இந்த நாயை எப்படி பயமுறுத்துது பாருங்க. பொதுவா நிறைய விலங்குகள் நம்ம பயன்படுத்துற வாகனங்களையும் அதோட சத்தத்தையும் கேட்டு பயப்படும். ஆனா ரைனோசர்கள் நம்மளுடைய வாகனங்களையே பயப்படாம முட்டி தள்ளும். இதுங்க கிட்ட இருக்கிற காமெடியான விஷயம் என்னன்னா, யூரின் போகும்போது இப்படி வித்தியாசமா பின்னாடி தண்ணி பைப்பு மாதிரி தெரிச்சு விடும். இதே மாதிரி மலம் கழிச்சிட்டு அந்த மலத்தை இதுவே தானாவே கழிச்சு விடும். சில நேரங்கள்ல மலம் கழிச்ச இடத்துலயே கூட படுத்துக்கும். நம்ம கடைசியா பார்க்க போறது பியர். கரடிகளுக்கு மனிதர்களுடைய வாடையே பிடிக்காது. மனிதர்களை பார்த்தாலே தாக்க ஆரம்பிச்சிடும். பொதுவாவே கரடிகள் மனிதர்கள்ல இருந்து விலங்குகளை வரைக்கும் துரத்திக்கிட்டே வந்து தாக்க முயற்சி பண்ணும். சில நேரங்கள்ல இந்த மாதிரி ரெண்டு கால்கள்லயும் நடந்து போகும். கரடிகளுக்கு மோப்ப சக்தி ரொம்பவே அதிகம். இதனால உணவு எங்க இருந்தாலும் இதுங்க ஸ்மெல் பண்ணியே கண்டுபிடிச்சு உணவை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். வெளிநாடுகள்ல எப்பவுமே கரடிகள் இந்த மாதிரி குப்பை தொட்டிகளுக்குள்ளதான் உணவுகளை தேடிட்டு இருக்கும். சில நேரங்கள்ல சிட்டிக்குள்ள வந்து குப்பை தொட்டிகளையே கூட தூக்கிட்டு போயிருக்குங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த நாலு விலங்குகள்ல கரடிகளால தான் மனிதர்கள் அதிகமா தாக்கப்படுறாங்க. அதனால கரடியை பார்த்தா மட்டும் உடனே அந்த இடத்தை விட்டே ஓடிடுங்க. ஓகே வியூவர்ஸ், உங்க யாருக்கெல்லாம் பாண்டாக்கள் செய்யற சேட்டைகள் எல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.